படக்குன்னு ஆஞ்சநேயரை கூப்பிட்டார்.
காலையில வரணும்ல
போப்பா சீக்கிரமா போ, நான் வந்துகிட்டு இருக்கேன்ற தகவலை தம்பிகிட்ட போய் சொல்லிடு, நான் வந்துடுறேன் அப்படின்னோட ஆஞ்சநேயர் முன்னாடி போயிடுறாரு. இங்கே முனிவருடைய ஆசிரமத்தில் ராமனையும் சீதையும் சாப்பிட கூப்பிட்டவங்க எல்லாரும் சாப்பிட உட்காந்தாச்சு. அம்புட்டு பேருக்கு இலைய போடுறாங்க. இலைய போட்டா ராமர் உட்காராரு, உணவை பூரா வைக்க ஆரம்பிச்சாங்க. ராமனுக்கு ஆஞ்சநேயர் ஞாபகம் வந்துருச்சு. என்ன ஞாபகம்? பிள்ளை என்ன ஏட்டியா, சீதையை மீட்டி வந்த பிறகு சீதையம்மா கூட உட்காந்து சாப்பிடையில நானும் உங்க ரெண்டு பேரோட உட்காந்து சாப்பிடணும்னு சொல்லி ஆசைப்பட்டானு, இப்போ இப்படி அனுப்பி விட்டோமே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு அங்க ஆஞ்சநேயர் இருப்பதாக தன்னுடைய மனதுக்குள்ளே நினைத்து அந்த வாழை இலையை போட்டு அந்த வாழை இலைக்கு நடுவில் சரிசமமா ஒரு கோட்டை போட்டார். இது ஆஞ்சநேயனுக்கு, இது எனக்கு, இது ஆஞ்சநேயனுக்கு, இது எனக்கு அப்படின்னு ஆஞ்சநேயனுக்கு பிடிச்ச பொருளை பூரா கோட்டுக்கு அந்த பக்கம் போட்டு இவருக்கு பிடிச்ச உணவை இந்த பக்கம் போட்டு சாப்பிட்டார். அதனாலதான் இன்னைக்கு ஆஞ்சநேயர் யாரு? வானர இனம், குரங்கு இனத்தை சேர்ந்தவர். அதனாலதான் இன்னைக்கு வாழை இலை கோட்டுக்கு அந்த பக்கம் என்ன வைப்பான்? காய் வைப்பான், பழம் வைப்பான்.
காய்கறி காய்கறிகளை.
நம்ம இந்த பக்கம் தானே சாப்பாடை போட்டு சாப்பிட்றோம். அப்போ அதனாலதான் முதல் முதலிலே ஆஞ்சநேயன் மேல ராமர் வச்சிருந்த அன்புக்காக போட்டதுதான் வாழை இலைக்கு நடுவில் கோடு. அதனாலதான் வாழை இலைக்கு நடுவில் கோடே வந்துச்சு ராமாயணம்.
அதே ராமாயணத்தில் சொன்னாங்க இல்லையா, அதாவது அனுமனாகப்பட்டவன் போய் சொல்லிட்டு வந்துட்டேன் ஐயா சொல்ல சொல்ல அதுக்காகத்தான்.
இந்த அண்ணே ராமாயணம் பேசினாருன்னு சொன்னாரு. ஆமா,
ஏன்னா அனுமனாகப்பட்டவன் தகவல் போய் சொல்லிட்டேன் பரதன்ட்ட, ஐயா ஐயாவுடைய ஆசிரமத்தில் இருக்கோம், காலைல விடிய விழுக்கு வந்துடும், நீ எதுவும் பண்ணிக்கிறாத. தகவல் போயிருச்சு. சரி போயாச்சு, அயோத்தி போகிற சொன்னா இப்போ மறுபடியும் பாராட்டு விழா இப்படி உங்க பண்றது போது. அப்போ எல்லாரும் கொடுத்துக்கிட்டே இருந்தார். அனுமனை கூப்பிட்டாரு, ஜெய் ஸ்ரீராம் தவனியில இருந்தேன். ஏய் அனுமா அப்படின்னு சொல்லி கையை காட்டினே ஒரே தாவு பண்ணி வந்து ராமன்ட்ட வந்தேன். எதையுமே இல்லை, எல்லாருக்கும் பலவிதமான பட்டாடைகள் பொண்ணு பறிச்சு போல பரிசு கொடுத்தேன். ஆனால் அனுமனுக்கு மட்டும் கழுத்தை கடந்து முத்து மாலையை தூக்கி போட்டேன் பரிசா போட்டேன்னு. விஸ்வாமருக்கு பொருட்களை, வசிஷ்டருக்கு பொருட்களை, எல்லா சுமந்தருக்கு பொருட்களை. என்னடா எவ்வளோ பெரிய ஆளுகள்லாம் இருக்காங்க, ஒரு குரங்குக்கு போய் இந்த மாலையை கொடுத்துக்கிட்டு இருக்கானே, அது ராஜ பாரம்பரியத்தில் வரக்கூடிய முத்து மாலையை கொடுக்குறானேன்னு சொல்லி ராமன் மேலே கோபமாக இருக்காங்க. இது எவ்வளோ பெரிய இந்த முத்து மாலை, எவ்வளோ விலை மதிப்பு தெரியுமா? ஒரு ஒரு குரங்கு கழுத்துல போய் இப்படி மாலையை போட்டு விடிய இதோட விலை என்ன தெரியுமா, இதோட மதிப்பு என்ன தெரியுமா? இப்படியே எல்லாரும் பேசுறாங்க. அனுமன் பார்த்தார், இப்படி பக்கத்துல இருந்தேன். அவன் இப்போ வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டான். போய் ஒரு பக்கத்தில் உட்காந்து குத்த வச்சு உட்காந்துக்கிட்டு இந்த மாலையை எடுத்தேன். படிச்சுட்டு கள்ளக்கிட்டு பார்த்தேன், பல்ல கடிக்க இப்படி பார்க்க பூ அப்படின்னு துப்ப இப்படி துப்பிக்கிட்டே இருந்தேன். பத்தியா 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 பத்தானு சொன்னேன். அந்த குரங்குக்கு தெரியுமாடா, குரங்கு கையில பூ மாலை கொடுத்தா பத்தியா, அதுக்கு அதுக்கு அதோட தகுதி தெரியாடா அப்படின்னு.
குரங்கு கையில குரங்கு கையில முத்து மாலை கிடைச்ச மாதிரி.
டேய் அனுமான் நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு போது அப்பதான் சொன்னார், இல்லை இங்கே இருக்கிறவங்க பூரா பெரிய பெரிய அமைச்சர்கள் மந்திரிமாரெல்லாம் சொல்றாங்க விலை உயர்ந்தது விலை உயர்ந்ததுன்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்திலேயே உயர்ந்தது என் ராமச்சந்திரமூர்த்தி மட்டும்தான். அப்ப அந்த ராமே உயர்ந்தவராக இருந்தா இந்த முத்துக்குள்ள இருக்கணும்ல. அதைத்தான் நான் கடிச்சு கடிச்சு பார்த்து ஒண்ணுல கூட இல்லை.
சரி, அப்ப அந்த அனுமனாகப்பட்டவன் உயர்ந்தவன். சரி, உன்னை பொறுத்த வரைக்கும் ராமன் உயர்ந்தவன் தானே. அந்த அனுமன் எங்க நீ அவனை காட்டுற உயர்ந்த இடத்துல அப்படின்னா, அப்பதான் இதயத்தை கிழிச்சான், நெஞ்ச கிழிச்சான், இதயத்தை கிழிச்சு காட்டின இந்த பாடுறா,
எதை கிழிச்சு காமிச்சேன். ம் ம் ராமனும் சீதையும் லட்சுமணனோடு உள்ள இருந்தாங்க.
என் இதயக்கனி இங்க இருக்குடா ராமச்சந்திரன்.
ம் ம்
அன்னைக்கு இதயக்கனி ராமச்சந்திரன், இன்னைக்கு இதயக்கனி மக்கள் மனது நீங்காத இடம் பிடிக்க ராமச்சந்திரன்.
ம்
அப்ப அவனுக்கு முன்னாடி ஜானகிதான், இவளுக்கும் ஜானகிதான்.
அதனாலதான் ராமாயணம் முடிஞ்ச பிறகு எல்லாருமே வைகுந்தம் போனாங்க.
ஆ ஆ
ஆஞ்சநேயரை கூப்பிட்டாங்களா? ஆஞ்சநேயர் என்ன தெரியுமா சொன்னாரு? வைகுந்தத்திலே ராமன் இருப்பானானார். வைகுந்தத்துல பெருமாள் பெருமாள் இருப்பாருங்க, ராமர் இருப்பாரா? ராமர் எப்படி இருப்பாரு? அவதாரம் தான் முடிஞ்சு போச்சுல. அப்படி அவதாரம் முடிந்த பிறகு எப்படி ராமன் அங்கே இருக்க முடியும்? அப்ப ராமன் இல்லாத இடம் வைகுந்தமா இருந்தாலும் நான் வரமாட்டேன், நான் இங்கேயே தான் இருப்பேன்னு இருக்கார். இன்னைக்கும் பாருங்க, எல்லா சாமியும் நம்ம கும்பிடுவான். நம்மளை பார்த்து கும்பிடுற சாமி யாரு?
ஆஞ்சநேயன்.
ஆஞ்சநேயர்.
ஆமா,
ஏன்? வரக்கூடிய ஆண்களை ராமனாகவும் தன்னை காண வரக்கூடிய பெண்களை சீதையாகவும் நினைத்து அவர் நம்மளை பார்த்து கும்பிடுற கும்பிடுறாரு.
சீதை. ஆமா,
அப்ப பக்தர்களை பார்த்து வணங்கும் சாமி யாரு அப்படின்னாலே அது ஆஞ்சநேயன்.
கண்டிப்பா.
ஆணை ராமனாகவும் பெண்ணை சீதையாகவும் கருதி இன்றைக்கும் வழிபடும் தெய்வம் யாரு அப்படின்னா அவர் தான் அனு அனுமான் என்ற ஆஞ்சநேய பெருமான்.
ஏன்னா ஏகபத்தினி விரதம் என்பதற்கு எடுத்துக்காட்டு
இதெல்லாம் சரிதா. இந்த பொங்கலுக்கு கன்னி பிள்ளை பூ வைக்கிறோம்ல, அது ஏன்?
அந்த சத்த மரத்தை ஒரு வருஷம் கழிச்சு மாற்றமே ஏன்? நான் கேட்ட கேள்விக்கு ஞானம் இருக்கும்ல, சொல்லுங்க. ஆளுக்கு ஒரு கேள்வி வச்சவன் தானே எடுக்கணும்.
வழி தெரிஞ்சவன் தான் நடக்கணும்.
அப்ப வச்சாச்சு எடுங்க.
நீங்க சொல்லுங்க, கேள்விக்கு தான் பதில் சொல்லணும்.
என்னத்தை சொல்ல? அது கேட்கிற கேள்விக்கு எனக்கு இன்னும் ஆயிரம் வேலை.
பொங்கல் அன்னைக்கு கண்ணு புள்ள அப்படின்ற பூவை ஏன் வைக்கிறாங்க?
ஏமா உன் கேள்விக்கு நான் பதில் அதை அடுத்த கேட்டான்.
பேசலாம், ராமாயணத்தில் ஐயா இருக்காதான் பேசலாம்.
உன் கேள்வி அது அடுத்த விஷயம்.
சொல்லுங்க.
உன் கேள்விக்கு பதில் சொல்றது மட்டும் எனக்கு வேலை இல்லை, எனக்கு இன்னும் வேலை நிறைய இருக்கு.
சரி, உங்களுக்கு எப்படி வேலைனாலும் இருக்கட்டும், எனக்கு ஏன் பிரச்சனை முடியணும் அவ்வளோதான்.
ஏப்பா நான் அடுத்த கட்ட விசாரணைக்கு போல உணவு யாரு ஏன் என்ன தெரியணும் கிடைக்கல.
என்ன என்ன விசாரிக்கணும்? என்ன விசாரிக்கணும்?
அப்பா பேர் என்ன?
அப்பா பேர் நம்பி, நங்கை, ஊர் சித்தூர், தொண்டை நாடு, குறிஞ்சிநிலா.
அம்மா பேரு? ஊரு? நாடு? நிலம்? தந்தை பேர் சொன்னீங்களோ?
ஆமாம்.
சரி, எதுக்கு வந்திருக்கீங்க?
காவலுக்கு திணைக்காவல், கருந்தனை செந்தனை, கருந்தனை எங்களுக்கு கருந்தனை எங்களுக்கு செந்தனை முருகனுக்கு, கவன், பரன், மங்கை பருவம், சித்திரம், பத்திரம், சாஸ்திரம், உபத்திரம், தூத்தனம், சாத்தனம், பயிர் செய்யணும், தண்ணி, வெளிச்சம், ஒழுக்கம்,
என்ன காவல்? என்ன திணை? கருந்தனை யாருக்கு? செந்தனை யாருக்கு? கையில் உள்ளது, அமைத்திருப்பது, அடைந்திருப்பது, பருவம் என்பது பாதுகாக்க வேண்டியது. வருவது ஒரு முறை, வருவதை தவறவிட்டார் காற்றுள்ள போது, கதவு இருக்கிற பொழுது, பருவம் இருக்கிற பொழுது, வறண்ட நிலத்திற்கு, இருண்ட வீட்டுக்கு, ஒரு பருவம் அடைஞ்ச பெண்ணுக்கு அந்த ஒழுக்கம் வெளுப்பம் தரலான்னு ஒழுக்கம் உயிர் ஓம்பப்படும். அது எங்களுக்கு தெரியும்.
ஓமப்படும் இருக்காங்க.
நீங்க ஒழுக்கமா இருக்கிறதுனாலதான் அந்த ஒழுக்கத்தை மேன்மையா கருதி மேலும் மகட சுட்டன் இல்லையா?
தெரியும் எங்களுக்கும். நீங்க ஒழுக்கமா பேசுங்க. ஆ, என்ன பண்ணணும்?
ஒரு மகடம் இருக்கு, வெறும் மகடத்தோட முத்து சுத்தம் எப்படி இருக்கேன், அதை உனக்கு மாப்பிள்ளை பாட்டு வந்திருக்கேன்.
என்ன பண்ணணும்? அதுதான் என்ன பண்ணணும்னு கேட்டேன். மாப்பிள்ளையா?
ஆ, அதே பொழப்பு,
ஏன் வேற பொழப்பு இல்லையா?
என்னங்க அவரை போய் கேள்வி எப்படி கேட்குறீங்க?
இதே பொழப்பு.
தை மாசம் வீட்டில் காப்பு கட்ட கூரை பூன்னு ஒரு பூ வைப்போம்.
ஆ வச்சான்.
சரி,
அதுல கண்ணு பிள்ளைன்ற பூவை வைக்கிறான்.
ஆமா,
ஆமா.
அது ஏன்னு கேட்டிருக்கேன், பதில் சொல்ல சொல்லுங்க உங்க ஆளை.
செத்தவன் படத்தை ஏன் ஒரு வருஷம் கழிச்சு மாட்டுறான்?
அடே அப்பா, இது ஒரு கேள்வி, அவர் சொல்ல மாட்டாராக்கும்.
அந்த கேள்வி தான் இருந்து பதில் சொல்.
விஷயம் இருக்கியா?
சும்மா பரையால ஏட்டிக்கு பிள்ளைய பேசிட்டு
செத்தவன் படத்தை ஏன்டா ஒரு வருஷம் கழிச்சு மாட்டானே?
எப்படி?
செத்து போனாங்களே நம்ம முன்னோர்கள், அவங்களுடைய புகைப்படம் இருக்கு இல்லையா, ஒரு வருஷம் கழிச்சு தான் மாட்டுவாங்க வீட்டுல, தெரியுமா?
ஆமா, எப்போ? ஆமா,
அதே ஏன்
நீங்க கேட்குறீங்க.
ஆனா நீ ஒரு விவரம் சரியா?
அப்படி கிடையாது. ஏன் மூணு நாள் துக்கம் தான்,
நான் எத்தனையோ நாரதரை பார்த்து நீ ஒரு விவரமான நாரதர்.
மூணே முக்கால் நாளைக்கு துக்கம் தான். இப்ப நான் கேட்கிறேன், யதார்த்தமான உண்மைதான். கோவில் அர்ச்சகரா இருக்காரு, பட்டர் சொல்ற ஐயர் சொல்றீங்க இல்லையா? மூணே முக்கால் நாள் இருத்திட்ட கழிச்சு போய் ஆட்டிக்கிட்டு இருப்பேன் பூஜையை. ஏன் அவனுக்கு மட்டும் சாத்தியமாகுது?
ஆ
நீங்கள் வேணாம் என்னத்தையாவது சொல்லி கிளப்பி விட்றாதீங்க பிரச்சனையை, சொல்லுங்க.
இல்லை அப்புறம் அப்படித்தானே வரேன்.
ஆமாம்
தீட்டை என்பது நாம ஓடுற கணக்கு, அது வேற விஷயம். ஆனா இதுக்கு ஒரு கணக்கு இருக்கணும்ல.
கணக்கு இருக்கு, இருக்குல்ல?
இருக்கு இருக்கு, அது இருக்கட்டும். ஆ இருக்கு.
அதைத்தான் என்னன்னு கணக்குறேன். ஏன் கணக்கு மாறாது என்னைக்கு?
அப்படின்னா என்ன,
நீ என்ன ரெண்டு சண்டைக்கு வர என்னம்மா? நான் என்ன?
அப்ப விட்டு சொல்லிங்க முத்தவர.
அது எப்படி சரியா போகும்? ஏன் கேள்விக்கு பதில் சொல்லாமல் மேடை விட்டு கீழே இறங்கி போக முடியாது,
ஒரே விஷயம் நான் சொல்லுவேன், ஏன் கண்ணு புழப்பு வந்து அந்த வருஷத்துல அதில் தை மாசம் ஒரே வார்த்தையில தெரியுமா?
பெரிய கொலவழி ஆகி போயிடும்.
எங்க வர மாப்பிள்ள பார்த்து பார்த்து மாப்பிள்ள ராசா என்னாத என்னையிலேசா என்னைக்கும் நீதானம்மா முருகன் பொண்டாட்டி, என்னைக்கு நீதானம்மா முருகன் பொண்டாட்டி.
ஏ ராமரே ரைட்டு.
பார்த்து பார்த்து மாப்பிள்ள ராசா என்னாத என்னையிலேசா என்னைக்கும் நீதானம்மா முருகன் பொண்டாட்டி, என்னைக்கு நீதானம்மா முருகன் பொண்டாட்டி.
என்னைக்கு நீதான் என்னைக்கு நீதான் நம்ம முருகன் பொண்டாட்டி.
வண்ணமையில் மேல வந்து வர கொடுப்பானே, வானுலக போற்ற முல்லை மனமடிப்பானே.
நான் வள்ளி கட்டிக்க முருகனே.
இந்த மூணு லோகம் போற்றுபடி வாழ்ந்து காட்டமா, இது முறையோடு எடுத்துரைப்பே வார்த்தை கேளமா.
ஏமா நீ
இந்த நேரம் வர விட்டா கிளவிதானமா, எந்த ஒரு வயலும் உன்னை கட்டிக்க மாட்டாமா. வேறொரு மாதிரி இல்லை மேதினையிலும் சொந்த
வேறொரு வரமில்லை மேடையே சொல்தலை.
ஆறுமுக நெஞ்சதல் அடைவாய் பிரமணந்த சொல்லும் என் வார்த்தை கேளமா. ஒரே வார்த்தை எனக்கு தேவை, சம்மதம்.
ஏன்னா நேரம் ஆயிடுச்சு, நாளை ஆயிடுச்சு. ஆனால் இதுக்கப்புறம் என்ன போகுதுன்னு எனக்கே தெரியல. நான் என்ன செய்ய அடியேன்?
குட்டச்சாமி குட்டச்சாமி அவர்தான்.
யாரு
ஏன் நீங்கள் என்ன பாவம் அப்புறம் எட்டு அடி ஒசரமா கூறு நான் அப்புறம் பாட்டு தானே வரேன், நீங்கள் ஏன்னு கேட்டீங்க.
வச்சவன் என்ன? ஏன் நீங்க என்ன பெரிய ஏழு பேரா? நீங்க இருக்கிறதே பெரிய பெரிய குட்டச்சியே நீதானே.
நான் சொ நான் சொன்ன நான் ஒசரமா இருக்கேன்னு. ஆள் வளர்றது முக்கியம் இல்லை, அறிவு தான் வளரும், அதுதான் முக்கியம்.
அதுதான் வேலை எங்களுக்கு. ம்
ஆ
குட்டுசாமி குட்டுசாமி
கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தின் முறையோ.
இரியா கூட்டி கொடுப்பாங்க.
அண்ணே பாட சொன்ன கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையோ.
என்ன
உடம்பை சொல்ல வந்து உமக்கு அக்கறையோ கைவரிசை
அனுபவம்.
நீங்க முடிச்சா நான் விட்டுருவானா?
அம்மா எங்க அண்ணன் பாட சொன்னார், பாடியாச்சு.
கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தம். இது கதைப்பாட்டு. நான் வருவேன், நான் சபதம் போட்டுக்கிறேன்.
ஆனா இன்னொன்னு இப்பத்தான்
இருங்க. கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்து முறையை கேட்டாச்சுன்னா நிக்க கூடாது. அப்ப முடிச்சுட்டு போக சொல்லுவேன். அப்ப ஆனா ஆனா கேள்வி கேள்விக்கு பதில் வரணும்ல.
அப்படியெல்லாம் உள்ளெல்லாம் போக முடியாது, பாடித்தானே பாடியிருக்கேன்.
நான் விட மாட்டேன்.
ம்
கேள்விக்கு பதில் வரணும். நான் சபதம் போட்டுக்கிறேன்.
ஏங்க நான் கேட்கிறேன் இருங்க.
நான் சபதம் போட்டா தானே வர சொல்லு.
இப்போ யாரு முடிச்சுன்னு உங்களை போச்சேன்னா
எனக்கு பதில் வரணும்.
தயவுசெய்து இருங்க. ஒரு நாரதர் கேட்டுக்காரு, பதில் வரணும். ஒரு இல்லை இல்லை அப்படி இல்லை, ஒரு சில வெள்ளிக்கு தெரியும் தெரியாமல் போவோம், அனுசரித்து போங்க சாமி
நீ என்ன வந்தாருந்து வரைக்கும் ஒத்து ஊத்திக்கிட்டே இருக்கீங்களே, என்ன விஷயம்?
எதுக்கு சார்?
ப்ளீஸ்.
இல்லை
அப்ப சம்மதம் கொடுக்க சொல்லு.
ஆ அப்படி சொல்லுங்க.
ஏய்யா, ஒரு வாழ்க்கையில ஒரு வாழும் குமரி பிள்ளைக்கு மாப்பிள்ளை பாட்டு வந்தவன கூட்டி கொடுப்பது உங்க கோத்திரத்தை கேட்க தெரியுது.
கொல்ல பேர் சொல்லுவாங்க, எங்களுக்கு பதில் தெரியாதுன்னு சொல்லியா
ஆ
சாமி சாமி ஒரு சின்ன சாமி ஒரு
இப்ப நீ என்ன சொல்ற?
சொல்லியா மதன்னு சொல்லியா சொல்லியா?
ஒரு சின்ன சந்தேகம் சாமி.
என்ன சொன்ன?
எப்பயும் கதையில வந்து வள்ளியம்மா முறைப்படி கூட்டி கொடுக்குறேன்னு கேட்பாங்க.
ஆமா,
மக்களுக்கு எப்படி தெரிஞ்சுன்னு தெரியல இந்த உண்மை.
டேய்
அம்மா இந்த தடவை வந்து அண்ணே பாட சொல்லி இப்போ பாடியிருக்கான். இங்கே இப்போ அவங்க அவங்க என்னென்ன பிரச்சனையில் இருக்கேன் உனக்கே எப்படி ஒரு சந்தேகம்?
அதுதானே விஷயத்துக்கு வருங்க.
பொங்கலுக்கு கன்னி பிள்ளைன்ற பூவை ஏன் வைக்கிறாங்க? இதுதான் கேள்வி.
வைக்கணும் மா, விஷயத்துக்கு வரோம்.
இந்த ராத்திரி வந்தாங்க கீத பிரியனும் சிவரஞ்சனியா இந்த அப்படி ஒரு விஷயத்தை சொன்னாங்கப்பா சொல்லுவாங்கல்ல.
வரும் வரும், காலையில் வரும், அதிகாலையில் வரும்.
இந்த உலகத்திலேயே எத்தனை நாற்பத்தி எட்டாயிரம் ரிஷிமார்கள் உலக நன்மை கருதி அப்பப்ப தவம் பண்ணுவாங்க.
ஓ
யாகம் வளர்த்து அந்த யாகத்தின் வாயிலாக உலகத்துக்கு நல்வழி தேடுறது இது பொதுவாக முனிவர்கள் செய்யக்கூடிய அந்த க்ஷேம க்ஷேம நலன்.
சரி.
இதே போலதான் நம்ம துர்வாச முனிவர் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு நேரம் பண்ணார். அதுக்கு ஒரு குறிஞ்சி மலருடைய தன்மை போல.
ஓ
இப்போ இந்த தேவலோக ரிஷியெல்லாம் சேர்த்து என்ன பண்ணாங்க, தீர்க்கமான ஒருவருடைய வாடகை முனிவர் எடுத்துக்கிட்டு இவர் பார்த்தாரு, இந்த உலக நன்மை கருதி நம்ம தவம் இருப்போம்னு சொல்லி இருக்க, அந்த நேரம் பார்த்து அப்படியே அந்த மலைப்பாங்கான இடத்துல இருந்து ஒரு இருக்கதுலையே நறுமணம் மிக்க மலர், நறுமணம் உள்ள வாசனை வந்துருச்சு. இந்த வாடை எங்கடா வருதுன்னு சுத்தி முத்தி பார்க்கறாரு, பூ கண்ணுக்கு தெரியல.
ஓ சரி,
ஏன்னா அந்த கண் புழைப்புல அந்த வடிவம் இருக்கிறது தெரியாது, வாசனை மட்டும் வந்துகிட்டே இருக்கு. இந்த வாசனை வந்த உடனே இந்த வாசனை உடம்புல பட்டு பட்டு சுவாசிக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க இவருக்கு ஐம்புலன்னு அப்படியே வேற மாதிரி எண்ணங்கள் வந்துருச்சு.
வரும்ல.
காம எண்ணங்கள், சிட்டின் ஆசைகள், அவயங்கள் பூரா வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு.
ஓ என்ன சொ என்ன என்ன சொல்றீங்க?
ஐம்புலனை கட்டுப்படுத்த முடியல,
முடியல
ஓ
சுருக்கமா நாகரிகமா சொல்லிருங்க.
புரிஞ்சா? ஆமா, ஏன் ஏன் அது நாகரிகம் இல்லையா? காம இச்சை வருதுன்னு அதை தானே செஞ்சுச்சு, அதைத்தான் செஞ்சுச்சு, செஞ்சதைத்தான் சொல்லுவான்.
இல்ல அப்புறம் அவங்க என்ன இப்படியா சொல்லுவாங்க? பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் மாதிரி பேசுங்க. சரி சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அப்ப
பலே,
வேலை வேற எதுவும் சொல்ல மாட்டீங்களே.
என்ன சிற்றின்மை எண்ணங்கள் வந்துருச்சு.
அவர் சொல்ல விடுங்கம்மா.
சிற்றின்மை எண்ணங்கள் வந்த உடனே பார்த்தாரு, உலக நன்மை கருதி என் தவ நிலையை நீ கெடுத்துட்டீல, என் தவ நிலையை கெடுத்துட்டீல, இந்த வாசனை இருக்கிறதுனால என் தவ நிலை கெடுக்க காரணம், வாசம் இல்லாத போ மலரா போ அப்படி சாபத்தை.
ஓ ஆமா ஆமா,
அதனாலதான் வாசம் இல்லாம இருக்கு.
ஆ இன்னைக்கு பாருங்க, கற்பூர பொழுது வாசம் இருக்காது, ஒரு துளி எந்த வாசம் இருக்காது, வைக்கக்குளம் மாதிரி தான் இருக்கும்.
பலே பலே.
வைக்கக்குளத்துல கூட ஒரு நறுமணம் வரும், அது வேற விஷயம். அப்ப எந்த வாசம் இல்லாம சாபத்தை கொடுத்து விட்டாரு. எப்பவுமே இவன் சாபமா வரமா பழிக்கிறதுக்கு மூணே முக்கால் நாளைக்கு கால இடைவெளி இருக்கும். ஐயா நான் என்னையா பண்ணேன், எனக்கு ஏன் அப்படி சாபத்தை கொடுத்தீங்க அப்படி கேட்கணும்ல. அப்ப அந்த பூ கேட்குது, நான் என் இயற்கையை வெளிப்படுத்தி நீங்க என்ன சாபம் கொடுக்குற என்ன காரணம்? இருந்தாலும் என் தவத்தை கெடுத்தாலும் கொடுத்தேன், இருந்தாலும் உன் இயற்கைக்கு மாறாக உன்னையும் உனக்கு ஒரு நாள் உனக்கு ஒரு பரிகாரம் காட்டுறேன், இந்த உலகம் வணங்கட்டும் அப்படின்றதுக்காக மறுநாள் என்ன சொன்னார்னா, இந்த வருடத்தை ஒரு நாள் இந்த புத்தாண்டு என்று சொல்லக்கூடிய தை மாதத்தில் வரக்கூடிய மகர சங்கராந்தி சூரியனுடைய அந்த உதயமாகக்கூடிய வடக்கு திசையை ஆரம்பிக்கக்கூடிய நாள்.
உத்ரா உத்ராயணம் உத்ராயணம் மாற்றம்.
அப்ப உத்தராயண காலம் எப்பொழுது ஆரம்பிக்கிறதோ அந்த முதல் நாளிலே உன்னை இந்த உலக மக்களால் நன்மை கருதி உன் புனிதத்தை வெளிப்படுத்தும் விரயமாக உன்னையும் வரவேற்று உன்னை அலங்கரித்து அபிஷேக ஆராதனை செய்வார்கள். அதிலே நீ கலந்து கொண்டு இடம் பெறுவாய், உன்னையும் வணங்குவார்கள் சொல்லி மறு சாபத்துக்கு விமோசனத்தை கொடுத்தார் எம்பெருமான் ஈசன். அந்த அனுகிரகத்தினாலதான் முதல்ல கண்ணு போல பூவன் பக்கத்து தேவலோகத்தில் வாங்கிய சபரத்தின் வாயிலாக
பலே பலே. ஆனால் இல்லை இன்னொன்று என்ன, மணி மணி
கைதட்டு கொடூரமா இருக்கே அப்பா.
அந்த வரத்தின்
நாலு இருபது இருங்க, நாலு இருபதாச்சு. ஆனால் இந்த மேடையில் கீதப்பிரியனா சிவரஞ்சனி அப்படின்னா இன்னும் கூட டைம் ஆகும். ஆனால் அரை மணி நேரம் எடுத்துக்குவோம். என்ன நேரம் ஆச்சு, அதுக்காக சொல்கிறேன். என்ன நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
மொத்தத்தில் அவர் கண்ணு பிள்ளை அப்படின்ற பூவை தை மாசம் பொங்கலின் போது அந்த காப்பு கட்டுற நிகழ்வுல அந்த பூவை ஏன் வைக்கிறாங்க அப்படின்றதுக்கு அதனுடைய பிறப்பு, அது என்ன சாமான் வாங்குச்சு, அது ஏன் வைக்கிறாங்க அப்படின்ற விளக்கத்தை நல்லா சொன்னீங்க.
நான் கேட்கிறேன்,
அதான் உண்மை.
ரொம்ப சந்தோஷம். நேரம் ஆகி போச்சு,
அந்த
சரி,
மணி நாலு இருபத்தஞ்சு ஆக போகுது.
ஆகட்டும்,
ஆமாம்,
கிளம்புங்க, போயிட்டு வாங்க.
எத்தனை இருபத்தஞ்சாம் அந்த இறந்த ஒரு படத்தை வைக்கிறதுக்கு என்ன காரணம்?
நான் கேட்குறேன், வள்ளிக்கு தெரியலன்னா அனுசரிச்சு போங்க, அனுசரிச்சு போங்க.
பாரு, டேய், அது இந்த மாதிரியா
அம்மா என்ன ஊரே
ஏ இருங்க
இந்த வார்த்தை நாங்க சொல்ல முடியும். என்ன சொன்னேன்?
இல்ல ஊரே ஒன்னா கிளம்புறீங்களே, என்ன விஷயம்?
இருங்க,
ஆ இல்ல இல்ல அண்ணன் எப்பவுமே எனக்கு தான் பேசுவார்.
நீங்க ஒரு பெரிய மனுஷன் நாரதரு.
அப்படியா?
அண்ணே நேரம் ஆயிடுச்சுங்கண்ணே, இவரை முடிச்சுட்டு போக சொல்லுங்க.
நேர நான் கேட்கிறேன், காலத்தை நேரத்தை தடவருக்கு நம்ம யாரு?
ம்
உன்னை கட்டு என்ன கட்ட வரப்போகுது?
இல்ல
சரியா, அது போட்டு நீங்க கிளம்புங்க.
அது காலச்சக்கரம் சுத்திக்கிட்டே இருக்கேன். நாங்க அப்படி என்ன என்ன போசனுக்கு உனக்கு அதிகாரம் கிடையாது.
அவர் வரவர் வரட்டும். சரி அப்ப நில்லுங்க, அப்ப நில்லுங்க.
உன்னை கட்டலாம் வந்தனா அப்புறம் என்ன சொல்லுமா?
நான் அடுத்தவங்க வீட்டுக்குள்ள அடுத்தவங்க வீட்டுக்குள்ள அத்துமீறி வந்துட்டு உன்னைய கட்டு
இருமா இருமா,
எது அடுத்து வர?
வந்தா உன்னைய கட்டு போ.
அப்படியே மணி கேள்வி கேட்கிற?
என்ன சொல்றீங்க?
ஆ ஏன் கேள்வி கேட்கிறீங்க?
இல்ல நீ பதில் சொல்ல
கேள்வி கேப்போம், பதில்
ஆ அப்ப
தெரியல சொல்லு,
சொல்லணும்.
சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லிட்டார்ல, நேரம் ஆயிடுச்சுல, முடிச்சுட்டு போக சொல்லுங்க.
தெரியல சொல்லு. ஆ அதில் சொல்ல முடியாது.
அடே அப்பா சொல் சாமி.
நான் என்ன கேள்வி பதில் வைக்கணும். என்னம்மா நீ? நான் கேட்கிறேன், நீ வாண்ண வர்றதுக்கு நீ போற பக்கம் விட்டு கிழிக்கிறேன் நானு.
அடே அப்பா, ஆ
இல்லை எடுப்பார் கைப்பிள்ளையா?
ஏங்க இறந்தவங்க படத்தை ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஏன் கும்பிட்றாங்கன்னா, அது என்ன செம்பு தண்ணியை வச்சு அழிகளை தானே வச்சு அவங்களுக்கு உரிய பொருளெல்லாம் வச்சு கும்பிடுதாங்க.
ஆமா, செம்பு தண்ணி செம்பு தண்ணி வச்சு அதுக்கு உங்களை கூப்பிட்டாங்க பதினாறு நாளைக்கு.
யாரை கூப்பிட்றோம்? ஏங்க நீங்க என்ன அப்படி பேசுறீங்க?
அப்புறம் ஏமா நீ சொல்ற விஷயத்துக்கு வாமா.
ஏங்க அது அவங்களுக்கு உரிய பொருளை அப்ப கூட தானே வச்சு கும்பிடுவாங்க.
நான் உரிய பொருளை வச்சு கேட்கட்டேனா? ஆ, நம்ம தாத்தேன் ஒரு பாட்டேன் அப்பே ஆத்தா இறந்துட்டா வருடம்
ஒரு வருஷம் கழிச்சு. அதை ஏன் ஏன் சகோதரர் இவ்வளவு கோபமா கேட்குறீங்க?
ஐயய்ய, தெரியும் தெரியாது.
ஊருக்குள்ள பூரா பேரு என்னை கைதட்டின ஆளுகளை பூரா இப்படி பிரச்சனை கிளப்பி விட்டீங்களே நீங்க.
அப்படித்தான் பிரச்சனை
இதுதாம்மா நடைமுறை.
எனக்கு. இப்ப
என்ன நடைமுறை நோடாமுறை
ஆடா ஆ எங்க போ?
யாருன்னு வந்தாருனாலே நாடகத்துல சண்டை தாங்க வருது. எந்த நாடகத்துல பார்த்தா.
நான் கேட்கிறேன், அவர் எம்புட்டு கேள்வி கேட்டீங்க, கேட்ட கேள்வி சொன்னாரு மனுஷன்,
இந்த
ஏன் அப்புறம் அவர் கேட்டதுக்கு அப்புறம் தான் நான் பதில் சொன்னேன்.
பெரிய மனுஷன். இருங்க, அப்ப
அப்புறம் நான் சொல்லலையா?
தம்பி
கடைசியா இருங்க, கடைசியா ஒரு கேள்வி கேட்டார்ல, சொல்லணும்ல.
மா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், மாடு சளைச்சாலும் கொம்பு சளைக்க கூடாத மாதிரி இருக்கணும்.
ஆ ஆ
அதான் உண்மை. இத்தனை ஆண்டுகளுக்கு இடைவெளியை விட்டு மறுபடியும் சிவரஞ்சனி மறுபடியும் நீ வரணும்னா அந்த தகுதி இருக்கா எங்களுக்கு தெரியணும்.
நீங்க சோதிச்சிருவோம் சோதிச்சிருவோம்.
அதான் உண்மை. வெற்றிகாரன் பார்க்கலாம்.
வெற்றி மேல் முருகனுக்கு அரோகரா பார்த்துருவோம்.
சொல்லு, பதில் சொல்லுமா.
ம் ஐயோ,
மாடு பிடிக்கிற ஆள்லாம் இதுக்கு தான் நாரதர் வேஷம் போட்டு விடக்கூடாதுன்றது.
வர எங்க இருங்க, ஒண்ணு தெரியுமா?
மாடு பிடிக்கிறது சொல்லுங்க.
அந்த மாடு கூட பிடிகாரன் பத்து பேர் தான் நல்லா துள்ளிப்பாங்க, இல்லைன்னு வச்சு கொம்பை சிலிப்பிட்டு போயிடும். இது அப்படித்தான் நம்ம தொழில். பத்து பார்வையாளர் பத்து ரசிகர் தான் நம்மளுக்கு வேகம் கிளம்பும். அந்த வேகத்தோட தான் எனக்கு ஒரு கடை எப்போதுமே. என்னைக்கு வேகத்தை குறையக்கூடாது, என்னைக்கு வேகம்.
இப்படிலாம் சொல்ல முடியாது. ஒரு ஒரு சில மாடு அப்படி வாடி வாசல்னு அப்படின்னு இப்படின்னு புடிபட்டு போயிடும். சில மாடு அப்படி கம்முன்னு நிற்கும், வந்தோடனே ஒரே குத்துதான் தூக்கி எறிஞ்சிட்டு போயிடும்.
நீங்க பிடிமாடா பார்த்துருக்கீங்க போல தெரியுது. நீங்க பிடி பிடி மாடா பார்த்துருக்கீங்க போல தெரியுது.
என்ன அப்படி மாடு
எங்களுக்கு
இந்த கரு கருவனூர் காலை பிடிபடாத எங்கேயுமே பார்த்துக்கலாம்.
இப்படிலாம் சொல்லாதீங்க,
எங்களுக்கு முக்கியம் அது இல்லை, அவர் கேட்ட கேள்வி பதில்.
ஏ
இப்படிலாம் சொல்லாதீங்க. நீங்க கருவனூர் காளையா இருக்கட்டும், அது
ஆ
ஆ சரி,
எந்த ஊர் காளையா இருக்கட்டும், பிடிக்கிற நினச்சுனா கழுத சொட்டக்குன்னு காலை ஒடிச்சு போடுவான்.
அதெல்லாம் முடியாது,
எங்க இன்னைக்கு பாத்துருவோம்.
சரிதான். என்ன
முடியாது.
ஆ
என்ன அப்படி இப்படின்னா
ஆ
என்னங்க உங்களுக்கு எட்டாயிரம் ரூபாய் சம்பளம் சொல்லுங்கம்மா.
போட்டோம்னு வச்சுக்கோங்க.
ஊர் காசு வரி காசு சும்மாவா? எட்டாயிரம் ஏன்
தயவு செய்து இனிமேல் சம்பளத்தை பற்றியே சொல்லாதீங்க. வர வர அதுக்கு மரியாதையே இல்லாமல் போயிடுச்சு.
அப்படி சொல்லாதீங்க?
அதனால வந்து சம்பளத்தை பற்றியே பேசாதீங்க. நீங்கள் சொல்லுங்க.
நோ, அவர் சொல்லாதீங்க.
ஏன்னா இப்போ சுவாமி அவர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு வருடத்திற்கு பிறகு ஏன் இறந்தவங்க படத்தை வச்சு சாமி கும்பிட்றாங்க, அதுக்கு என்ன காரணம்?
ஆ
இப்போ பொதுவாக கேட்டிங்கன்னா இதை வந்து இதை நம்ம நல்ல விஷயமாகவும் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு எதிர்த்தரப்பு அபசகுனமாகவும் எடுத்துக்கலாம்.
கெட்ட கெட்ட விஷயம் நினைக்கலாம்.
ஆனால் இது தேவையான விஷயம் தானே ஒரு வகையில் உலகத்தில்.
என்ன
ஏன்னா இது நடைமுறையில் எல்லாருடைய எல்லாருமே சந்திக்கிற அந்த விஷயங்களை, இதை சந்திக்காதே மனுஷனே கிடையாதுல்ல.
இருக்கு? ஆமா
அப்படின்னும் போது இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஊரில் நம்ம ஊர்களில் சொல்லுவாங்க பதினாறாம் நாள் கருமம் அப்படின்வாங்க. ஆனால் இன்னைக்கு அதை பண்ணுறோமா? இல்லை. மூணு நாள் அஞ்சு நாள் பிள்ளைக்கு பள்ளிக்கூடம் இருக்குது, எங்களுக்கு வேலை இருக்குது அப்படின்னு போகிறோமே, இது சரியா,
சொல்லுவாங்க. ஆமாம் ஆமாம்.
ம்
இது முறையா அப்படின்னு பார்த்தா இல்லை.
ஓ
ஏன் அதை பதினாறு நாள்னு நம்ம பெரியவங்க சொன்னாங்கன்னு தெரியுமா?
ஏன் சொல்லுங்க?
இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பௌர்ணமி அப்படின்னு ஆரம்பிக்குதுன்னா அந்த பௌர்ணமிக்கு பிறகு முறையாக நாள் வரணும், பதினாலு நாள்.
ஆமாம். திதி
ஆமாம், திதின்னு சொல்லுவாங்க. பிரதமை, துவிதை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி,
பலே பலே
சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்த்தசி,
அஷ்டமி, நவமி, தசமி, சதுர்தசி. அப்படி முடிச்சிட்டோம்னா அடுத்து அது தேய்பிறை வளர்பிறையை பொறுத்தளவுக்கு அடுத்து பௌர்ணமியாகவோ இல்லை அமாவாசையாகவோ மாறும்.
பலே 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 பலே.
ஆமாம்.
அப்ப எப்படி சுத்தி பார்த்தாலும் இந்த இறந்த இறந்தவங்களுடைய கணக்குப்படி அந்த பதினாறு நாள் அப்படின்றத ஒரு மாதத்துல ரெண்டு பகுதி, வளர்பிற ஒரு பகுதி, தேய்பிற ஒரு பகுதி. அப்ப வளர்பிறையிலையோ தேய்பிறையிலையோ எப்ப அந்த நிகழ்வு நடக்குதோ அதுல இருந்து பதினாறாவது நாள் வந்தா தான் அந்த ஒரு மாதத்தினுடைய ஒரு பகுதி முடியும். அப்ப பதினாறு என்பது அந்த திதி, அந்த எந்த நாள் இறந்தாங்களோ அந்த திதி முடிச்சு மறுநாள், அப்பத்தான் அது அறப்பட்சம் என்று சொல்லக்கூடிய ஒரு பிறையவே தாண்டுது. அதனாலதான் அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் பதினாறாம் நாள் தான் கர்மம் வைக்கணும்னு சொன்னாங்க. இதை நம்ம மூணாம் நாள்லையோ அஞ்சாம் நாள்லையோ வச்சோம்னா நம்முடைய தீட்டு கழியுமா அப்படின்னு பார்த்தா கழியாது.
கலியாது.
முதல் விஷயம் இதை எடுத்துங்க.
அதான்
அடுத்து முப்பதுன்னு சொல்றாங்க. அப்போ முப்பது என்ன? இப்ப பதினஞ்சு முடிஞ்சு பதினாறு அப்படின்ற அரைப்பட்சம் கழிஞ்சிருச்சு. அப்ப முப்பது கழிகிறது என்ன?
ரெண்டு
வளர்புற தேய்பிற ரெண்டும் கழியணும், அதுதான் முப்பது கழிகிறதுன்றது. அடுத்து ஒரு வருஷம் அப்படின்றாங்க. இப்போ முப்பது நாள் முப்பது நாள் முடிஞ்சிருச்சுன்னா தீட்டு போயிருமா? இல்லை. மழை வாக்கக்கூடாதுன்னு வாங்க, கடல் போகக்கூடாதுன்னு வாங்க. ஏன் ஒரு வருஷம் செல்லணும்? இப்போ ஒரு மனிதர் இறந்த ஒரு தேதி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதே தேதி மீண்டும் அதே வருஷம் வரும்போது நம்ம என்ன சொல்கிறோம்? ஓராண்டுன்னு சொல்கிறோம். இதுதான் முறையா அப்படின்னு பார்த்தா இல்லை. என்னைக்கு அவங்க இறந்த திதி, அந்த திதி என்னைக்கு வருதோ அது முன்னாடி வரும் பின்னாடி வரும் சொல்ல முடியாது. அதை போய் நம்ம ஜோதி நிறத்தில் இந்த திதியில இறந்துருக்காங்க அப்படின்றத சொல்லும் போது அந்த திதியை அவங்க குறித்து கொடுப்பாங்க. அந்த கிழமை அந்த திதி அந்த எந்த தேதியில வருதோ அன்னைக்கு தான் அவங்களுக்கு ஒரு வருஷம் ஆகுது. அப்ப அந்த ஓராண்டுகளுக்கு பிறகு நம்ம போய் முறையா அவங்களுக்கு செய்ய வேண்டிய அந்த திதியை கொடுத்து அவங்களுக்கு செய்ய வேண்டிய அந்த தீட்டை முறைப்படி கழிச்சு அந்த ஓராண்டு என்பது தமிழினுடைய வருட கணக்கு. இப்போ எடுத்துக்கோ, இப்போ என்ன வருஷம்? விஸ்வாவசு, இது ஒரு வருடம். அப்ப தமிழ் வருடம் அறுபது வருடம் இருக்கு. அந்த அறுபது வருடத்திலே அந்த ஒரு வருடம் கழிச்சு அந்த இறந்த திதி அதே நாள் என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் அந்த ஒரு தமிழ் வருடத்தை கடந்ததாக அர்த்தம். அப்படி அந்த ஒரு வருடத்தை கடக்கும் போதுதான் இறந்த அவங்க ஆன்மாவாகப்பட்டது முழுமையாக மோட்சத்திற்கு சென்று அது செல்ல வேண்டிய இடத்துக்கு அடையும். அப்ப செல்ல வேண்டிய இடத்துக்கு சென்ற பிறகுதான் அவங்களுடைய புகைப்படத்தை வச்சு அவங்கள நம்ம சாமியாக கும்பிட்டோம்னா அவங்க அருள் நமக்கு கிடைக்கும். இல்லாமல் எப்படி கிடைக்கும்? அவங்களே பாதி தூரம் முக்காவாசி தூரத்தில் நிற்கல, அவங்களே தீட்டில் நிற்கும் போது நமக்கு கிடைக்குமா? கிடைக்காது இல்லையா? அதனால தான் நம்ம முன்னோர்கள் பதினாறு நாள் முப்பது நாள் ஒரு வருடம் இதை பூரா குறித்து அந்த ஒரு வருடம் என்ற தமிழ் வருடத்தை கடந்து அந்த திதி முடிந்து அவங்களுக்கு செய்ய வேண்டிய அந்த முறையை செஞ்சு தீட்டை கழித்து கடலில் குளித்து சாமியை கும்பிட்டு விளக்கு போட்டு இறந்த ஆன்மாவுக்கு மோட்சத்தை தந்து அவங்கள தெய்வமாக நம்ம வைக்கும் போதுலாம் வீட்டில் வச்சு புகைப்படம் என்று சொல்லக்கூடியதை மாட்டி சாமியாக கும்பிடணும். அதனால தான் ஒரு வருஷம் கழித்து புகைப்படம் வச்சு கும்பிட சொன்னாங்க. இதான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு உண்டான விளக்கம்.
இல்லை, மிகவும் சிறப்பு சிறப்பு.
நான்
அதாவது
ஒரு பழமொழி உண்டு, சாஸ்திரம் பொய் என்றால் சாணத்தை பிடித்து பார்.
மிகவும் சிறப்புடா.
இல்ல, சாஸ்திரம் பொய் என்றால் சாணத்தை பிடித்து பார் என்ன. அது மாதிரி இந்த பஞ்சாங்கங்களுக்கு அடக்கப்பட்டது இந்த எல்லா நிகழ்வும்.
அதாவது ஒரு விஷயத்தை சொல்கிறத காட்டலையா அந்த விஷயத்தை வந்து திடீர்னு கேட்கும்போது எப்படி சொல்ல போகிறோம்ன்றது நம்ம யூகிக்க முடியாது.
என்ன அப்படி
ஏன்னா
அதை சொல்கிறது தான் அதுதான் முறை.
சொல்லாதீங்க,
நாலு திதி வாரம் யோகம் கரணம், இந்த பஞ்சு அஞ்சங்கள், பஞ்சு அஞ்சங்கள் கொண்டதால
பஞ்சாங்கம், அதனால தான் பஞ்சாங்கம்னு பேர்.
பலே பலே
பஞ்சாங்கம். அந்த பஞ்சாங்கத்துல இந்த கணக்குகளை வந்தாத்த.
நீங்கள் கேட்டது ஒரு வருஷம், நான் இதில் என்னென்ன சொல்லியிருக்கேன்?
ஏன்னா ஆ
பதினாறு நாள்ன்றது என்ன, ஒரு மாதம் என்பது என்ன, அந்த தீட்டையும் சேர்த்து சொல்லியிருக்கேன் நான்.
ம் பட்சம் திதி பட்சம் எல்லாம் வந்து அதுக்குள்ள அடங்கும்.
எல்லாம் சேர்த்து சொல்லியிருக்கேன்.
அதே கால கணக்கீடு. ஏன்னா இந்த சொல்லுவாங்க இல்லையா, நான் உலக கணக்கு பிள்ளை, என் கணக்கு மாறக்கூடாது.
பார்ப்போம். போதும் போதும். நீங்கள் உடனே என்னை பாராட்டு, இந்த யாரு பாராட்டினாலும் பரவாயில்ல, இந்த அவர் அருண் மட்டும் என்னை பாராட்ட வேணாம்.
அதனால என் கணக்கு மாறாம கந்தன் துதி பாடுனேன்.
இருங்க.
ஆக முருகன் அவனை உனக்கு புருஷன் வேட்டையை மாத்தி காட்டுகிறேன்.
பாப்போம் பாப்போம், பார்த்துவோம், போயிட்டு வாங்க, பார்த்து போங்க, கீழே விழுந்துடாதீங்க.
அதிகாலை சூரியன் அஸ்தமனமாவதற்கு உனக்கு வந்திருக்கு மணிபிடித்து காணுகிறேன். இல்லை நாரத மகரிஷி இல்லை வருகிறேன்.
ஆ.
சாமி மீண்டும் சந்திப்போம். இது முதல் சந்திப்பு.
நன்றி நன்றி.
இன்னொன்று அடுத்த பகுதி நிறையா இருக்கு. நாங்கள் சொல்லிட்டாங்க ஊரில், ஏ காமெடி பண்ணாத சொன்னாங்க, கீதப்பிரியனும் சிவரஞ்சனி எப்படி பேசுவாங்க அப்படின்னு. நான் சொன்னேன், எப்படி பேசுவாங்கிறது முக்கியம் இல்லை, மேடைக்கு எப்படி பேசுவாங்கிறது தான் முக்கியம். என்னங்க புள்ள வந்து அவங்க அப்பா பிள்ளையா அண்ணன் தம்பியா அண்ணன் தங்கச்சியா பழகுவாங்க.
அப்படிலாம் நான் யார்ட்டையுமே பேச மாட்டேன்.
இல்லைங்க சொல்கிறேங்க, மேடைக்கு வந்தால் நீங்கள் ஏமா
ஆமாம், எனக்கு முதல் விஷயம் இந்த நாரதர் வேஷம் போகிற ஆளுகளை எனக்கு பிடிக்காது.
சரி.
என்ன அப்புறம் அப்பா அண்ணன் தம்பின்னுக்கிட்டு நீங்கள் இங்கே யாருங்க முதல்ல இந்த பெட்டி அருண் வந்தாருனாலே இந்த ஒழுங்காக பேசுகிற நாரதர்களை பூரா சண்டை இழுத்து விட்டு போயிடுறாரு.
இன்னொன்று இல்லை இல்லை சொல்கிறேங்க நான், ஏங்க ஒழு அப்படி இல்லை, மிகவும்
ஆமாம், பிரச்சனையே வருதான்றேன் நான். அதாவது ஆ அப்போல்லாம் பேசாமல் இருந்தார் இல்லைனே.
ஆ
ஆ நான் அம்மா அவங்க ஊரை பற்றி பேசினா மட்டும் பேசாமல் வந்து பேசுவார்.
அப்படி இல்லை, மிகவும் சிறப்பாக பேசிய கீதப்பிரியன் நாடக என் தம்பி அவர்களுக்கும் சிவரஞ்சனி அவர்களுக்கும் ஜோர கைத்திட்டுங்க. சிறப்பு, மிகவும் சிறப்பு.
நன்றி நன்றி.
ஆனால் இன்னும் எதிர்பார்க்குறோம் அந்த ஏரியா இருங்க, இன்னும் எதிர்பார்க்குறோம் அந்த ஏரியாவை.
என்னுடைய சார்பாக மட்டும் நன்றி. ம், இன்னும் வரட்டும், அவர் உங்கள் தம்பியா, அவர் என்ன ஆனாலும் பேசட்டும், என்ன ஆனாலும் கேள்வி கேட்கட்டும், எதையும் சந்திப்போம்.
ஆ ஆ சரி
யார் எதிர்த்து வந்தாலும் போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்போம்.
ஏம்மா நீ என்ன கொலை அப்படி அப்படி சொல்லுமா
பேசி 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 அடுத்து அப்படி வேற எதுவும் நினைக்காதீங்க.
சரி, எது
ஆளை கொலை பண்ணிடுவோம்னு நினைக்கிறீங்களா? கொலை பண்ணிவிட்டு உள்ள இருக்கிறதா?
எதுக்கு வெறும் கையிலேயே பேசிக்கிட்டு வேற மனசுல எது இருந்தா இருந்தாங்க.
அதை நீங்க பண்ணுங்க தம்பி. ஆமா முருகா ஐயா ஜெயப்பாண்டி அவர்களே, ஆனா இம்புட்டு கூட்டத்துல நான் அண்ணன் ஒருத்தர் தான் என் மேல நம்பிக்கை வச்சு இறுதி வரைக்கும் பேசினாரு.
கூட கொண்டு வந்திருக்கியாமா? என்ன காரணம்னா
அதுக்கப்புறம் எங்க அண்ணன் ஆ சொல்லுங்க, என் மேல உயிரைய வச்சிருக்காரு எங்க அண்ணன். ரொம்ப நன்றி, சந்தோஷம், வணக்கம்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, அருமை அருமை அருமை, மிகவும் சிறப்பு. என்ன ஜெயபாண்டி நினைச்சுதான் வேதனையா இருக்கு.
அடுத்திருந்தா.
ஏன்னா அவர் கதாநாயகன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் வில்லன் இல்லை, கதாநாயகன் தானே, எதையும் சமாளிச்சிருவார். ஏன்னா ஜெயபாண்டி அதானே.
அப்புறம் ஹலோ ஹலோ சம்போ மகாதேவா சம்போ மகாதேவா சம்போ மகாதேவா சம்போ மகா தேவா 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 தேவா.
சொல்போ மகாதேவா தேவா தேவா தேவா
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவா.
ஓம் நம சிவாய நமக.
சிவா
ஓம் நம சிவாய நமக. பலே.
சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவா.
செல்வம் மகாதேவா தேவா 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 தேவா
சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவா சந்திரகலா தரா
சல்தகலாதர
சந்திரகலாதர சர்வசி பாதரா
சல்தகலாதர சர்வதி ஆர
அன்பாகவே பாதம் பணிந்து கொண்டிருக்க எனக்கு நீ நல்வர மரல்வாய் தேவா.
தேவா.
தேவா தேவா தே ஓம் நமச்சிவாய நமக. ஓம் சத்யாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஆதி சிருஷ்டியாவது முதல் அசுரலக்கன் தேவர்களுக்கு வருவதற்கு காரணமாக அசுரமான சுக்கராச்சாரியார் சுரசியின் மாயையை படைத்து அசுரங்களுக்கு சென் கட்டளையிட்டார். அதன்படி சுரசியாப்பட்டவள் கால நிமிடப்படி காசிவ முனிவரும் கூடி முதல் ஜாமத்தில் சுரவனையும், இரண்டாம் ஜாமத்தில் சிங்கமுகனையும், மூன்றாம் ஜாமத்தில் தாருகனையும்.